சமூக சேவைகளில் ஈடுபடும் போது நம் மனநிலையானது மேம்படுகிறது. சமூக தொடர்புகள் மன அழுத்தம், சோர்வு, தனிமை உணர்வு போன்ற பல்வேறு விஷயங்களில் இருந்து நம்மை பாதுகாக்கிறது. பல்வேறு விதமான மக்களை சமூக சேவை பணிகளின் போது சந்திப்பதால் பல்வேறு புதிய சிந்தனைகள் நமக்குள் தோன்றும். இது யாரிடத்திலும் நேர்மறையான அணுகுமுறையை கையாள காரணமாக அமையும். சமூக செயல்பாடுகள் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு பங்களிப்பதால் உடலை பலப்படுத்தி நோயெதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பிறரிடம் இருந்து ஆரோக்கியம் தொடர்பான பல்வேறு விஷயங்களை கற்றுக்கொள்ள உதவுகிறது. இன்றைய கால சூழலில் பலரும் தனிமை நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த உணர்வுகளை கடப்பதற்கு கடினம். ஆனால் சமூக செயல்பாடுகள் சக மனிதர்களுடன் பழகவும், நேர்மறையான எண்ணத்தை நம்மிடம் ஏற்படுத்தவும் செய்யும். சமூக சேவைகள் மூலம் பல்வேறு துறை சார்ந்த புதிய நபர்களின் அறிமுகமானது கிடைக்கிறது. இது அவர்களை நம்மிடையே உணர்வு, சிந்தனைகள் வழியாக இணைக்கிறது. சமூக செயல்பாட்டில் ஈடுபடும்போது நமக்கே தெரியாத பல திறன்களை கற்றுக்கொள்ளலாம். இது எதிர்காலத்தில் நம்முடைய தேவைகளுக்கு பயன்படும் வகையில் இருக்கும். ஏற்கனவே உள்ள திறமைகளை வெளிக்கொணர மறவாதீர்கள். சமூக ரீதியாக சுறுசுறுப்பாக செயல்படுவது பல்வேறு இடங்களில் நமக்கு உதவும். இது ஆர்வத்தை அதிகரிக்கும். மேலும் தேவை அறியும் போது நம்மிடையே இருக்கும் சோம்பல் பழக்கத்தை அறவே நீக்கும். மேற்குறிப்பிட்டதை தவிர கற்றல், நினைவாற்றல், மூளை ஆரோக்கியம், சமூகத்தின் மீதான அக்கறை, உதவும் மனப்பான்மை போன்ற பல்வேறு விஷயங்களை மாணவர்களிடையே சமூக சேவைகள் வளர்க்கின்றது. சமூகத்தோடும் நிறைய புதிய மனிதர்களோடும் பழகி பழக்கம் ஏற்படுத்திக் கொள்வது தனிப்பட்ட முன்னேற்றத்திற்கு மட்டுமின்றி வேலை சார்ந்தும் நிறைய வாய்ப்புகளை அறிவதற்கும் தொழில் சார்ந்து மேம்படவும் உதவுகிறது.